இது ரொம்ப ரொம்ப சோகமான கதை தான். ஒரு மலை கிராமத்தோட உச்சியில ஒரு சின்ன சிறிய குடிசை வீடு. அங்கே ராஜேஷும் பவானியும் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு மகள் அம்மு. அது கொஞ்சம் மலை கிராமம்ன்றதுனால தூரத்துல இருக்கிற பிரைவேட் ஸ்கூல்ல தான் படிக்க வைக்க வேண்டிய நிலைமை இருந்துச்சு. பக்கத்துல எந்த கவர்மெண்ட் ஸ்கூலும் இல்ல. அதனால அந்த மலையெல்லாம் கடந்து ரொம்ப தூரம் தன்னோட பிள்ளைய கூட்டிட்டு போய் தான் அவங்க ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சாங்க. ராஜேஷ் ஒரு தினசரி கூலி. பவானி கொஞ்சம் பெரிய பெரிய வீடெல்லாம் பார்த்து அங்க போய் வேலை செஞ்சு அது மூலமா வர்ற வருமானத்தை வச்சு தன்னோட பிள்ளைய எப்படியாவது நல்லபடியா படிக்க வைக்கணும்னு ஆசை. பவானிக்கும் நல்லா படிக்கணும்னு ஒரு பேராசையே இருந்துச்சு. ஆனா அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை அவங்கள படிக்க விடாம ஆக்கிருச்சு. நம்மளுடைய நிலைமை நம்ம பிள்ளைக்கு வந்துடக்கூடாது இல்லையா, இப்படி நினைச்சுக்கிட்டு அவங்க புருஷன் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் 10 பாத்திரம் தேய்க்கிறதுக்காக வீடு வீடா போயிருவாங்க. ஆனாலும் என்ன பிரயோஜனம், வறுமை, அதுல இருந்து வெளியில வர முடியல. ஆனா ராஜேஷுக்கு புகை பழக்கமும் இருந்துச்சு, குடிப்பழக்கமும் இருந்துச்சு. அது அளவுக்கு அதிகமாகவும் இருந்துச்சு. அவர் சம்பாதிக்கிற கொஞ்ச பணத்தையும் அவர் குடிச்சிட்டு தான் வருவாரு. பவானி அந்த சின்னஞ்சிறிய வேலையெல்லாம் செஞ்சு சேர்த்து வச்ச காசுல தான் குடும்பத்தையே ஓட்டிட்டு இருக்காங்க. அடிக்கடி சண்டை போட்டுதான் அவர்கிட்ட இருந்து பணத்தையே வாங்குற மாதிரி இருக்கும். பெரும்பாலும் ராஜேஷ் குடிச்சிட்டு தான் வீட்டுக்கே வருவாரு. எவ்வளவு சண்டை போட்டாலுமே அதை காதுல வாங்குறதே இல்ல. பொண்டாட்டி ஒரு பேய், அவ என் கூட சண்டை போடுறதுக்கு மட்டும் தான் லாய்க்கு, கல்யாணம் பண்ணாதீங்க, கல்யாணம் பண்ண வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும்னு அவர் பவானிய குறை சொல்றதுலயே குறியா இருப்பாரு. அம்முவுக்கு ஃபீஸ் கட்ட சொல்லி அவளுடைய டைரியில அவங்க டீச்சர் எழுதி அனுப்பி இருந்தாங்க. அவளுடைய கிளாஸ்லயே அவ மட்டும் தான் ஃபீஸ் கட்டலன்னு சொல்லி எழுதி இருந்தாங்க. இதையெல்லாம் பார்த்ததுமே பவானி அவள் வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் அட்வான்ஸ் அமௌண்ட் எல்லாம் வாங்கி அவள் ஏற்கனவே சேர்த்து வச்சிருந்த கொஞ்சம் காசையும் எடுத்து எப்படியோ பெரட்டி ஃபீஸ் கட்டிடலாம்னு போகும்போது ராஜேஷ் இடையில வழிமறைச்சான். எங்க போறேன்னு சொல்லி கேட்கும் போது ஃபீஸ் கட்டுறதுக்காக போய்கிட்டு இருக்கேன்னு சொன்னதும், இப்போதான் அம்மு ஸ்கூல் பக்கமா இருந்து வர்றேன், ஏதோ மிஷின் கெட்டு போச்சுன்னு பேசிட்டு இருந்தாங்க, நாளைக்கு ஃபீஸ் கட்ட சொல்லியிருக்காங்க, நாளைக்கு நான் அந்த பக்கமா தான் போறேன், கூட நானே கட்டிடுறேன்னு சொல்லும் போது பவானிக்கு ஒரு சின்ன தயக்கம் இருந்துச்சு. பரவாயில்ல நானே போய் கட்டிக்கிறேன்னு அவங்க எவ்வளவோ சொல்லியும், அப்ப நீ என்ன நம்ப மாட்டியா, அப்போ உன் புருஷன் மேல இருக்கிற மரியாதை உனக்கு அவ்வளவுதானான்னு சென்டிமெண்டா பேசி அவங்க மனசை கலைச்சுக்கிட்டே இருந்தாரு. அவங்களும் சரி இவ்வளவு கேக்குறாரு கட்டிடுவாருன்ற நம்பிக்கையில அந்த பணத்தை கொடுத்தா கடைசி வரைக்கும் அவர் ஃபீஸ் கட்டவே இல்லை. மறுநாள் அம்மு ஸ்கூலுக்கு போய் கிளாஸ்ல உட்கார்ந்து இருக்கும் போது அவளுடைய டீச்சர் நீ கிளாஸ்க்குள்ள வரக்கூடாது, நீ ஃபீஸ் கட்டலன்னு சொல்லி வெளியில அவளை நிக்க வச்சுட்டாங்க. அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கிண்டல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. நாங்கெல்லாம் ஃபீஸ் கட்டிட்டோம், நீ ஃபீஸ் கட்டினியா, இப்படி எல்லாம் சின்ன பிள்ளைங்க விளையாட்டுத்தனமா பேசினாலும் அம்முடைய மனசுக்குள்ள என்னென்ன விஷயமெல்லாம் ஓடுன்றது மத்த சின்ன பிள்ளைங்களுக்கு தெரியாது தானே. அவள் அழுதுகிட்டே அங்கிருந்து நடந்து வீட்டிற்கு வந்தாள். அவங்க அம்மா கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லி பயங்கரமா அழுகும் பொழுது உங்க அப்பா வரட்டும் இன்னைக்கு இருக்குன்னு சொல்லி அவங்களும் ராஜேஷுக்காக காத்துட்டு இருக்கும் பொழுது அவர் கடைசியா வந்தாரு. அதுவும் பயங்கர குடிபோதையில இரவு 10 மணிக்கு. எப்போதும் சண்டை போடுற பவானி இன்னைக்கு சண்டை போடல. அவங்க மனசெல்லாம் ஒரு மாதிரி இறுகி போயிடுச்சு. அமைதியா தன்னோட புருஷன் முகத்தை பார்த்துட்டே இருந்தாங்க. ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்து, நான் என்னோட பொண்ணுடைய வாழ்க்கைக்காக இந்த வீட்டுல இருந்து புறப்பட்டு போறேன், நான் யாரு கூடவோ ஓடி போயிட்டதா தப்பா நினைச்சிட வேணாம், அப்படி எந்த பழக்கமும் எனக்கு இல்ல, அது எனக்கு தேவையும் இல்ல, நான் சின்ன வயசுல இருந்து நிறைய கஷ்டப்பட்டுட்டேன். நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளையும் பட வேணாம். நம்ம அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, நம்ம பிள்ளைங்க தலை நிமிர்ந்து வாழணும்னு நம்ம எவ்வளவு போராடிக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் உங்க மனசு அந்த சிகரெட்டுக்கும் மது பழக்கத்துக்கும் அடிமையா இருக்கும்போது நான் என்ன பண்ண முடியும்? போதும், இத்தோட எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம். நான் இங்க இருந்து புறப்படுறேன். என்னோட மகளுடைய வாழ்க்கைக்காக அவளை நான் நல்லா படிக்க வைக்கணும். இந்த மலை கிராமத்துல இருந்து இருந்து என் பிள்ளை பல மைல் தூரம் நடந்து பணம் கட்ட வக்கு இல்லாத நம்ம குடும்பத்துல பிறந்து அவ பட்ட கஷ்டம் போதும். நானே எங்கேயாவது வேலைக்கு போய் என் பிள்ளைய நல்லா பாத்துக்கிறேன். இதுக்கு மேல உங்களோட என்னால வாழ முடியாது. என்னோட பிள்ளைக்காகத்தான் என்னால் வாழ முடியும். ஒரு பொண்ணு தனிமையில இருந்தாலே அதுக்கான பெயர் எப்படியெல்லாம் வைப்பாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்கெல்லாம் பயப்பட போறது கிடையாது. நானு என் மனசுக்கு தெரியும் நான் எப்படிப்பட்ட ஒரு ஆளுன்னு. எனக்கு என் பிள்ளையோடைய வாழ்க்கை முக்கியம். தரங்கட்ட அவங்க அப்பா கிட்ட வாழ்றதை விட மரியாதையா அவ என் கூடயே வாழட்டும். என்ன வேலை செஞ்சாவது என் பிள்ளைய நான் நல்ல முறையில படிக்க வச்சு பெரிய ஆளாக்குவேன். என்ன மாதிரி ஒரு குடிகாரனுக்கு வாக்கப்பட்டு அவ சீரழியறதை விட அவ படிச்சு முன்னேறி அவளுடைய வாழ்க்கையை அவளே தேர்ந்தெடுக்கட்டும். என் பிள்ளைக்காக, மறுபடியும் சொல்றேன், என் பிள்ளைக்காக. இப்படியெல்லாம் அழுத்தமாக எழுதிட்டு பவானி இரவோடு இரவாக தன்னுடைய பிள்ளையை தூக்கிட்டு அங்கிருந்து கண்காணாத தூரத்திற்கு போயிட்டாங்க. காலையில முழிப்பு எப்ப வருதோ அப்ப முழிச்சு பார்த்த ராஜேஷ் பிள்ளையையும் பொண்டாட்டியும் காணாம்னு அங்கேயும் இங்கேயும் தேடினாரு. அப்ப அவங்க எழுதி வச்ச கடிதம் அவருடைய கண்ணுல பட்டுச்சு. அப்புறம் அவர் யோசிக்க ஆரம்பிச்சாரு. நம்ம ஏன் இப்படி ஒரு தப்பு பண்ணோம்? பவானி சொன்னது சரிதானே? இப்ப அவ இந்த கடிதம் எழுதி வைக்கலன்னா நான் தப்பா தானே யோசிச்சிருப்பேன். நான் செஞ்ச தப்ப எல்லாம் மறைச்சிருப்பேனே. என் பிள்ளையோடைய வாழ்க்கையை விட எனக்கு இந்த சாராயம் தான் முக்கியமா போயிடுச்சா? இந்த கேடுகட்ட சாராயத்தை நான் விட்டாதான் என்னவாம்? ஏன் என் மனசு அதை செய்யவே இல்லை? இப்படியெல்லாம் அவர் யோசித்து அவங்க போனதுக்கு அப்புறம் குடிப்பழக்கத்தை நிப்பாட்டினாரு. புகை பழக்கத்தையும் நிப்பாட்டினாரு. அவங்க இருக்கும்போது செய்யாததை இல்லாத போது செஞ்சு என்ன ஆக போகுது? தினமும் தான் பொண்ணு ஸ்கூலுக்கு போற வழியில நடந்து போனாரு. தான் மனைவி தினமும் அடுப்பறையில சமைச்ச பாத்திரங்களை எல்லாம் தொட்டு பார்த்து அதை கட்டி அணைத்து கதறி அழுதாரு. வீட்டுக்குள்ள கலகலன்னு இருந்த இடமெல்லாம் இப்ப அமைதியா வெறுமையா இருந்துச்சு. இப்போ தன்னோட மகளுடைய சந்தோஷமான சிரிப்பையும் காணும். தான் பொண்டாட்டி தனக்காக ஆசை ஆசையா சமைச்சு வர்ற சமையலுடைய வாசனையும் காணும். இப்படி வெறுமையோடு பல வருஷமா தன்னுடைய பிள்ளைக்காகவும் பொண்டாட்டிக்காகவும் காத்துட்டு இருந்தாரு. தன்னோட சுயநலத்துக்காக ஒரு குடும்பத்தையே இப்படி இழந்து அந்த மனுஷன் இப்போ ஒரு முடிவில்லாத துயரத்துல தவிச்சிட்டு இருக்காரு. ஒரு தாய்க்கான ஏக்கம் தந்தைக்கும் இருந்திருக்கலாம். இந்த மாதிரி கதைகள் கேட்க My Mini Story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னொரு கதையோட இன்னொரு நாள் வந்து பாக்குறேன்.